அனைவ அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நிர்மல் ட்ரா, சரிங்களா? வெள்ளிக்கிழமை நடைபெற்ற நடைபெறக்கூடிய நிர்மல் ட்ரா வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து சனிக்கிழமை வந்து ரெண்டு மணிக்கு வந்து இந்த ட்ரா ஓப்பன் ஆகுது. இந்த ரெண்டு மணிக்கு ஒரு அருமையான ஒரு கணிப்பு வந்து கிடைக்கும், சரிங்களா? அதனால் அந்த கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பதிவிட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்து நீங்கள் கொஞ்சம் முழுமையாக வீடியோ பார்க்கறதுனால நல்ல ஒரு பேட்டர்னை வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? அதை கொஞ்சம் வீடியோ போடுறேன், அதை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், சரிங்களா?
இவன் சும்மாவே இருக்க மாட்டானா இவன்.
அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம கேரளா லாட்டரியில் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் நடந்துகிட்ருக்கு. அதனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல் டே நமக்கு வந்து ஒரு ஃப்ரீ டைம் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கிது. அதனால் நம்ம வந்து வீடியோ வந்து மேக்ஸிமம் போடுறதில்ல, யூடியூப் சேனலில் போடுறதில்ல. ஒரு சில காரணங்கள் இருக்குது, என்னோடய பர்சனல் காரணங்கள், குடும்ப சூழ்நிலைகள் கொஞ்சம் இருக்குது, பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதனால் சரியான கான்சன்ட்ரேஷனில் நம்மளால் வீடியோ போட முடியல. அதனால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்றைக்கி நான் ஒரு நல்ல ஒரு ஐடியா தரேன். இந்த மாதிரியான ஐடியாஸை நீங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரியான பேட்டர்னை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு ரெகுலராக ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளுமே நமக்கு கிடைக்குங்கிறது சொல்கிறேன். ஒவ்வொருத்தருமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மெசேஜ் யார் போட்டாலுமே அதுக்கு இன்னும் ஒரு ரிப்ளை அப்படிங்கிற விஷயம் வந்து யாரும் செய்கிறதில்ல. அந்த மாதிரி செய்யாதீங்க. ஏன்னா ரிப்ளைன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு விஷயம் வந்து நல்லதாக இருக்கும், ஒரு விஷயம் கெட்டதாக இருக்கும். அதனால் நீங்கள் பொறுத்த வரைக்கும் பொறுமையாக ஒரு சில விஷயங்களை நீங்கள் வாட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு நல்ல பேட்டர்னை எடுக்க முடியும். இது வந்து எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட்டு தான். நம்ம வந்து கணிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யாராலையுமே நாளைக்கு வரக்கூடிய நம்பர் என்ன, இன்றைக்கி மூணு மணிக்கு என்ன வரும், நாளைக்கு வந்து ரெண்டு மணிக்கு என்ன பம்பரில் அடிப்பாங்கங்கிற நிறைய கன்ஃபியூஷனான நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்களுக்குமே பாதி பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கோம், நமக்கு வந்து ஒரு நல்ல நம்பரை வந்து வின்னிங் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நல்ல நம்பரை கொடுக்கலாம், நல்ல வின்னிங் நம்பர் வந்து நல்ல பேட்டர்னில் எடுத்து வின்னிங் நம்பர் கொடுக்கலாம். ஆனால் இருந்தாலும் உங்களோட சப்போர்ட்டுமே நம்ம குரூப்பில் எல்லாத்துக்குமே தேவை. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்குமே ஒரு சின்ன விஷயம், ஒரு விஷயம் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். என்ன விஷயம்னா, நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாராலையுமே கணிப்புகள் எடுக்க முடியாது. இருந்தாலும் எல்லாராலையும் கணிப்புகள் எடுக்க முடியலனாலும் ஒரு ஒரு சிலரால் நல்ல ஒரு கணிப்புகளை தர முடியுது. அப்போ அந்த மாதிரியான கணிப்புகள் எப்படி கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடை வந்து பார்க்கலாம்.
இது வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு ஐடியாவாக இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு ஐடியாஸில் தான் மிஷின் வந்து ரொட்டேஷனாக பண்ணிவிட்டு இந்த மாதம் நிறைய ரிசல்ட்டுகள் கொடுத்துருக்கு. இப்போ நான் காட்டக்கூடிய இந்த சார்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நடைபெற்ற இருபத்தி ஒரு நாள், ஓகேங்களா, இருபத்தி அஞ்சு நாள் ரிசல்ட் முடிஞ்சிருச்சு. இருபத்தி ஒரு நாள் ரிசல்ட்டு குறைந்தபட்சம் வந்து அதிகபட்சம் இருபத்தொரு நாள், குறைந்தபட்சம் பதினேழு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த பேட்டர்னில் தான் நிறைய வந்திருக்கு, சரிங்களா? அதனால் நம்ம வந்து ஒரு chart pattern, clue number, top clue, bottom க்ளூன்னு பார்க்குறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இந்த மாதிரியான ஐடியாஸ் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு வின்னிங் வாய்ப்பு கிடைக்கும், சரிங்களா? அது என்ன பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது கணிப்பு கிடையாது, இது வந்து நாளைக்கு நடைபெறக்கூடிய நிர்மல் ரா, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நிர்மல் ரா வந்து நாளைக்கு நாளைக்கு வந்து ரெண்டு மணிக்கு நடக்கும், சரிங்களா? அதே போல் நாளைக்கு நடைபெறக்கூடிய காருண்யாவோட குழுக்கள் வந்து எப்பயும் போல் மூணு மணிக்கு நடக்கும். ஆனால் அதனால் நாளைக்கு ரெண்டு மணிக்கும் ஷோ இருக்குது, மூணு மணிக்குமே ஷோ இருக்குது, சரிங்களா? அதனால் இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல் டே நம்ம ஒர்க் அவுட் பண்ணி நல்ல ஒரு பேட்டர்னை எடுத்தால் நாளைக்கு கண்டிப்பாக ஒரு ஃபோர் டிஜிட் வின்னிங் வந்து நல்ல ஒரு பேட்டர்னில் நம்ம எடுக்க முடியுங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? ரொம்ப நேரம் நான் பேச விரும்பலை, அந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? இந்த மாதத்தில் இப்போ நான் காட்டக்கூடிய இந்த ஒரு நம்பர் பாருங்கள். நேற்று முந்தநாத்தும் அந்த ரிசல்ட் வந்து பிசி நம்பர் என்ன இருக்குது, நாற்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி இருக்கும், சரிங்களா? அதே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இன்னொரு தேதியில் அதே நாற்பத்து ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தொன்னுங்கிற நம்பர் ஐம்பத்தி நாலு இருபத்தி ஒன்றுன்னு அடிச்சிருப்பாங்க, சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்னை சரியாக வந்து ஐம்பத்தி நாலு இருபத்தொன்று அப்படிங்கிற அந்த பிசி நம்பரை மட்டும் கரெக்டாக எடுத்திருந்தா அடுத்த நாள் என்ன பண்ணிருக்கலாம்னா நாற்பத்தஞ்சு இதே மாதிரி பேட்டர்ன் முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இந்த இடத்துல ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி வருது. அப்போ அந்த அதாவது ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன பண்ணலாம்னா ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தொன்று அப்படிங்கிற மாதிரி இந்த பேட்டர்னில் இந்த மாதிரி இடங்கள்ல வருதுங்கிறதுனால இதை கொஞ்சம் கவனமாக பார்க்கணும், சரிங்களா? இந்த பேட்டர்னில் என்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஐம்பத்தி நாலு இருபத்தி ஒன்றில் ஏசியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நாள் ரிசல்ட் வந்து சைபர் ரெண்டு சைபர், ஓகேங்களா? அந்த நம்பருக்கு ஏசியில் பார்த்தீங்கன்னா சைபர் சைபர் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும், சரிங்களா? அதுக்கு அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா சைபர் சைபர் இந்த பிசியில் வர நாலு ஒன்று அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் இருக்குது, சரிங்களா? அப்போ சைபர் சைபருங்கிறது ஏசியில் வந்திருக்கும். இந்த இடத்துல பிசியில் சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கும். இந்த இடத்துல இன்னொரு நம்பர் என்ன இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், நேற்று வந்து அதே பேட்டர்னில் ஐம்பத்தொன்று நாற்பத்தொன்னில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு இருக்கும், இந்த இடத்துல ரெண்டுன்னு இருக்கும். அப்போ ஏசியில் இருபத்தி ரெண்டு, மேலே பார்த்தீங்கன்னா ஏசியில் டபுள் ஜீரோ, இங்கே ஏசியில் இருபத்தி ரெண்டு, ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே வந்து நாற்பத்தி ஒன்று அப்படின்னு சி போர்டில் இருக்குது, சரிங்களா? நாலு ஒன்றுன்னு இருக்குது. இந்த இடத்துல ரெண்டு ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கோம், சரிங்களா? அதனால் இந்த நாலு ஒன்று ரெண்டு ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தொன்றுக்கு அடுத்து இந்த பேட்டர்னில் சைபர் ரெண்டு சைபர் அப்படிங்கிற நம்பருக்கு மேலே ரிசல்ட் என்னன்னு பாருங்கள், சைபர் முப்பத்தஞ்சு அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும், சரிங்களா? இந்த சைபர் முப்பத்தஞ்சு நம்பரை எப்படி எடுத்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேம் வந்து ரிவர்ஸ் பேட்டர்னில் தான் போயிட்டுருக்கு, சரிங்களா? அதனால நம்ம ரிவர்ஸ்லேருந்து நம்ம எடுக்கிறோம்னா நல்ல ஒரு ஃபோர் டிஜிட் நம்பரை எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த சைபர் முப்பத்தஞ்சு எப்படி எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சைபர் ரெண்டு சைபருங்கிற இந்த பேட்டர்னில் வரக்கூடிய சி போர்டில் சைபரையும் அதற்கு முன்னாடி நாள் இருக்கக்கூடிய பிசி முப்பத்தஞ்சு, ஓகேங்களா? அப்போ அந்த சைபர் முப்பத்தஞ்சுங்கிற ரிசல்ட் நம்ம எடுத்திருக்க முடியாது. இருந்தாலும் பேட்டர்ன் என்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள், சரிங்களா? அந்த சைபர் முப்பத்தஞ்சுங்கிற சி போர்டில் ஜீரோ, அதுக்கு முன்னாடி நாள் வந்து சைபர் முப்பத்தஞ்சு அந்த ரிசல்ட் வந்து முப்பத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு பிசி நம்பர் வச்சு சைபர் முப்பத்தஞ்சுன்னு அதுக்கு முன்னாடி நாள் ரிசல்ட்டை அடித்தாங்க, சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, சரிங்களா? இந்த இடத்துல வந்து சி போர்டில் சைபர் இருந்துச்சு, இந்த இடத்துல சி போர்டு ரெண்டு, ஓகேங்களா? அடுத்த நாள் அதுக்கு முன்னாடி நாள் இருக்கக்கூடிய பிசி நம்பர் அறுபத்தொம்போதுன்னு சொல்லிட்டு தான் இந்த நம்பரை டூ சிக்ஸ் நைன் சொல்லிட்டு ஃபோர் டி த்ரீ டிஜிட்டில் எடுத்திருப்பாங்க, சரிங்களா? அதனால் நமக்கு இன்றைக்கி வர ரிசல்ட்டை அவங்க நாளைக்கு ரிசல்ட் வரக்கூடிய எண்கள்ல இருந்து தான் இன்றைக்கோட நம்பரை வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். புரியாதவங்க கொஞ்சம் நல்லா டீப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு இந்த பேட்டர்ன் இந்த மாதிரி முடிஞ்சதுக்கப்புறம் வந்த ரிசல்ட் என்ன ரிசல்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த டூ டபுள் சிக்ஸ் நைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வந்திருக்கும் ஃபோர் டிஜிட்டில், சரிங்களா? இந்த டூ டபுள் சிக்ஸ் நைனை எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த டூ டபுள் சிக்ஸ் நைனுங்கிற ரிசல்ட் வந்து இந்த இடத்துல வந்திருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து அதுக்கு அடுத்த நாள் வந்து இந்த செவன் டபுள் ஃபைவ் ஜீரோ, அடுத்து zero two six nine, three two six டூங்கிற ரிசல்ட்டில் PC number இருக்கக்கூடிய ஐம்பத்தொம்போது அறுபத்தி ரெண்டு அந்த நம்பரோட எடுத்து தான் டூ டபுள் சிக்ஸ் நைன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி நாளை வைக்கிறாங்க. அப்படின்னா நமக்கு இன்னைக்கு வர ரிசல்ட் வந்து ஒரு மூணு நாட்களுக்கு பிறகு வரக்கூடிய ரிசல்ட்டுகளில் இருந்து தான் ரிசல்ட்டுகள் இன்னைக்கு டேட்டில் அடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இது வந்து மிஷின் ரொட்டேஷன் இந்த மாதம் ரிவர்ஸ் பேட்டர்னில் போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? அதனால் இந்த வடத்தில் வரக்கூடிய இந்த இடத்துல வரக்கூடிய ரிசல்ட்டு எந்த இடத்துலேருந்து ரிசல்ட்டுகள் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் எப்படி இந்த நம்பராக எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரக்கூடிய ரிசல்ட்டு இருபத்தெட்டு இருபத்தொம்போதுன்னு சொல்லிட்டு இந்த தேதியில் வரக்கூடிய பிசி நம்பர் தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கான நிர்மல் ராவுக்கு ஃபோர்ட்டியாக வரும், ஓகேங்களா? அதனால் இதை வந்து நம்மளால் எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் கம்மி தான், சரிங்களா? இருபத்தெட்டாம் தேதியோட பிசி நம்பரும் இருபத்தொம்போதாம் தேதி பிசி நம்பரும் என்னன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆக இருக்கக்கூடிய இன்னைக்கியோட ஃபோர் டிஜிட் நம்பரை நம்மளால் எடுக்க முடியும், சரிங்களா? அதனால் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய க்ளூ நம்பர், ஓகேங்களா? இந்த இடத்த வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுட்டு இந்த இடத்த நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பேட்டர்ன் தான், சரிங்களா? இந்த பேட்டர்ன் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பாசிபிலிட்டியான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறத நாளைக்கு கேமில் வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது. இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு வந்து ஒரு சில ஐடியாக்கள் கிடைச்சிருந்தாலும் இருபத்தெட்டு இருபத்தொம்போதுங்கிற பிசி நம்பரில் என்ன நம்பர் வரும் அப்படிங்கிற நம்பர் தெரிஞ்சால் தான் நமக்கு வந்து இன்றைக்கி நடைபெறக்கூடிய நிர்மல் ராக்கு என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத ஒரு தெரியும், சரிங்களா? அதனால் அந்த கணிப்புகள் வந்து ஒரு உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் எடுத்து இந்த மாதிரியான பேட்டர்னில் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் கிடைக்குங்கிறத நான் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது, சரிங்களா? அந்த பேட்டர்ன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சார்ட்டு, சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபோர் டிஜிட்டுக்கான ஒரு தரமான கணிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்மளோட வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களும் எனக்காக நம்ம சேனலுக்காக லைக் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை மட்டும் நீங்கள் டச் பண்ணிவிட்டு பாருங்கள், சரிங்களா? எத்தனை லைக்ஸ் வருது அப்படிங்கிறத எனக்கு கம் கண்டிப்பாக நான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறேன், சரிங்களா? எத்தனை பேர் வந்து வீடியோவை பார்க்குறீங்க அப்படிங்கிறத, எத்தனை லைக்ஸ் நீங்கள் வந்து அந்த வீடியோவில் போடுறீங்க அப்படிங்கிறத வச்சு தான் நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து நான் போட போகிறேன், சரிங்களா? அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்கு நடைபெறக்கூடிய நிர்மல் ராவுக்கும் ரெண்டு மணிலேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எட்டுக்குள்ளே நமக்கு ரிசல்ட் கிடச்சிரும், நிர்மல் ராவுக்கு கிடச்சிரும். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா சரியாக ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மணி எட்டு நிமிஷத்தில் நமக்கு காருண்யாவோட ரிசல்ட்டுமே கிடச்சிரும், சரிங்களா? அதனால் அந்த ரெண்டு மணி எட்டு நிமிஷத்துக்குள்ளே ரிசல்ட் என்ன வருது அப்படிங்கிறத பேஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா காருண்யாவுக்குமே ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு இருக்குது. அந்த கணிப்புமே நம்ம வீடியோவை பதிவிட்டுடலாம். மேக்ஸிமம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களோட வீடியோ வந்து நான் பதிவிடக்கூடிய நமது வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக கிடச்சிரும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது, சரிங்களா? பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற சார்ட்டு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சார்ட்டு, சரிங்களா? இந்த சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்டிகுலரான ஒரு இடம் ஒன்று காட்டுறேன். இந்த இடங்கள் பாருங்கள், சரிங்களா? இந்த இடத்துல வந்து ஒரு ஃபோர் டபுள் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்குது, ஓகேங்களா? இந்த நம்பர் நாளைக்கு உங்களுக்கு நிர்மல் ராவில் இந்த கணிப்பு வந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இந்த நம்பரை நீங்கள் எப்படி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாலாயிரத் நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுங்கிற ஒரு ஃபோர் டிஜிட் நம்பரை நீங்கள் நானூற்றி ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு நம்பரை மட்டும் பாக்ஸ் போட்டுட்டு சி போர்டில் வந்து சைபர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நம்பரை வைக்கலாம், சரிங்களா? அப்போ ஃபோர் ஃபைவ் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு ஒரு நம்பர் கிடைக்கும். அடுத்து ஃபைவ் ஃபைவ் ஃபோர் ஜீரோ அப்படிங்கிற ஒரு நம்பர் கிடைக்கும். அடுத்து ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஜீரோ அப்படிங்கிற நம்பருமே கிடைக்கும், சரிங்களா? அதனால் இந்த இடத்த வந்து நோட் பண்ணி பாருங்கள். இது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்த ஒரு இடம், சரிங்களா?
இந்த பேட்டர்னில் என்ன நம்ம இன்றைக்கி வந்து நிர்மல் ராவுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அதே இடத்துல தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நான் மார்க் பண்ணக்கூடிய இடங்களை யார் யாரெல்லாம் கரெக்டான விஷயங்களை கவனிக்கிறீங்களோ, பொறுமையாக வாட்ச் பண்ணி பார்க்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த கணிப்புகள் வந்து நல்லா புரியும். சரிங்களா? அதனால் இந்த கணிப்பை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த இடம் பாருங்கள். சரிங்களா? இந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ் அப்படின்னு ஒரு நம்பர் தரேன். ஓகேங்களா? அடுத்து இந்த ப்ளூ கலர் கட்டத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபைவ் ஜீரோ ஃபைவ். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த நம்பர் ஃபைவ் ஜீரோ ஃபோர். ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பரில் உங்களுக்கு என்ன ஐடியா கிடைக்கிது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல, பட் பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ஒரு கணிப்பு இருக்குது நான் சொல்கிறேன். அடுத்து இந்த ஃபைவ் ஜீரோ சிக்ஸ் என்ன இதில் five zero five, five zero four, five zero six அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேட்டர்னை மூணு கலரில் மார்க் பண்ணியிருக்கீங்களே, என்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகங்களை கொடுக்கலாம். சரிங்களா? அதனால் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த ப்ளூ கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ரிசல்ட். சரிங்களா? இந்த five zero five zero five அப்படின்னு இருக்கக்கூடிய எண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய எண் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள், ரெண்டு அப்படின்னு இருக்குது. சரிங்களா? அடுத்து இந்த ஃபைவ் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற எண்ணுக்கு மேலே என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்கள், ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதே போல் இந்த ஃபைவ் ஜீரோ சிக்ஸுக்கு மேலே என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள், மூணு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கொஞ்சம் இதுக்கு மேலே நல்ல ஒரு கான்செப்ட்டு பொறுமையாக பாருங்கள். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த எண்ணை பாக்ஸ் போடுறோம். இந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ்ங்கிற நம்பரை பாக்ஸ் போட்டால் எத்தனை எண்கள் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். Five zero five, five five zero, zero double five. சரிங்களா? இதில் என்ன நம்பர் இருக்குது, ஃபோர் டிஜிட்டில் என்ன பேட்டர்ன் தரீங்க அப்படின்னு புரியாதவர்கள் பொறுமையாக பாருங்கள். சரிங்களா? இந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ்ங்கிற இந்த ப்ளூ கலர் கட்டத்தை நம்ம பாக்ஸ் போட்டாச்சு. அடுத்து நான் கீழே என்ன நம்பர் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள், ரெண்டு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பரை ரவுண்ட் பண்ணியிருக்கேன், பிங்க் கலரில் ரவுண்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அந்த நம்பரை நான் சி போர்டில் வைக்கிறேன். சரிங்களா? ரெண்டு ரெண்டு ரெண்டு. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு என்ன விஷயங்கள் புரியுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். சரிங்களா? புதன்கிழமை நடைபெற்ற ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவில் வந்து ரிசல்ட் கொடுத்தது இந்த ஜீரோ டபுள் ஃபைவ் டூங்கிற ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர். சரிங்களா? இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் ஏன் இந்த நம்பர் எழுதி போட்டேன், எதனால் உங்களுக்கு இந்த கணிப்பை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ இந்த விஷயத்தை நம்ம பார்த்தாச்சு. சரிங்களா? இந்த மாதிரி இந்த ரிசல்ட் வந்திருக்கும். புதன்கிழமை நடைபெற்ற ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் இந்த ரிசல்ட் வந்திருக்கும். சரிங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் ஜீரோ ஃபோர் அப்படின்னு இருக்கக்கூடிய ரெட் கலர் கட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ரெட் ஓகேங்களா? இந்த ரெட் கலர் பட்டத்தில் கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்கள் ஃபைவ் ஜீரோ ஃபோர் அந்த நம்பரை பாக்ஸ் போடுறோம். அந்த நம்பரை பாக்ஸ் போட்டால் five zero four, five four zero, zero four five, Zero five four four five zero four zero five. ஓகேங்களா? ஃபோர் ஜீரோ ஃபைவ்னு சொல்லிட்டு இந்த நம்பரை பாக்ஸ் போட்டாச்சு. அடுத்து இந்த ஃபைவ் ஜீரோ ஃபோருக்கு மேலே இருக்கக்கூடிய எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அந்த நம்பரை நான் வந்து சி போர்டில் செட் பண்ணுறேன். சரிங்களா? பொறுமையாக பாருங்கள். சி போர்டில் அந்த நம்பரை நான் செட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு என்ன விஷயங்கள் புரியுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். வியாழக்கிழமை நடைபெற்ற காருண்யா ப்ளஸுக்கு இந்த ஐம்பது நாற்பத்தொன்னுங்கிறது தான் டைரெக்டான ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர். சரிங்களா? இது வந்து கணிப்பு. இந்த மாதிரி பேட்டர்ன்கள் இருக்குது. ஓகேங்களா? நம்ம இந்த ஜீரோ டபுள் ஃபைவ் டூ அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த பேட்டர்ன் நம்ம கரெக்டாக பார்த்துருந்தா, அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த பேட்டர்னை சரியான வழிமுறைகளில் எடுத்திருந்தோன்னா சிங்கிள் ஷாட்டாக இந்த ஆறு நம்பரை எடுத்து ஒரு சூப்பரான ஒரு ஃபோர் டிஜிட்டை தரமான ஒரு வின்னிங் நம்பரை நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? அதனால் பேட்டர்ன்கள் எப்படி வேணாலும் வரலாம். ஓகேங்களா? உங்களோட யோசனைகளும் உங்கள் சிந்தனைகளும் எந்த அளவுக்கு பொறுமையாக ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோமோ, ஒரு விஷயத்தை வந்து நம்ம செயல்படுத்துகிறோமோ, அதில் தான் நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இது ரெண்டுமே நடந்து முடிஞ்சது. இந்த ஜீரோ டபுள் ஃபைவ் டூங்கிறது ஃபிஃப்டி டி ட்ராவல் நடந்த ஃபோர் டிஜிட்டு. சரிங்களா? கடைசி நாலு இலக்க எண்கள். இந்த ஐம்பது நாற்பத்தொன்னுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காருண்யா ப்ளஸில் வந்த ஃபோர் டிஜிட் நம்பர். ஓகேங்களா? இப்போ அடுத்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோன்னா இந்த ஐநூற்றி ஆறு. சரிங்களா? இந்த ஐநூற்றி ஆறுங்கிற நம்பரை நம்ம பாக்ஸ் போடுறோம். இந்த ஐநூற்றி ஆறை பாக்ஸ் போட்டால் என்ன நம்பர் வருதுன்னு பாருங்கள். ஐநூற்றி ஆறு, ஐநூற்றி அறுபது, சைபர் அறுபத்தஞ்சி, சைபர் ஐம்பத்தாறு, அறுநூற்றி ஐம்பது, அறுநூற்றி அஞ்சு. சரிங்களா? இந்த நம்பருக்கு மேலே இருக்கக்கூடிய எண் என்ன அப்படின்னு பார்த்தா மூணு. சரிங்களா? அந்த நம்பரை நான் சி போர்டில் எழுதுகிறேன். அப்போ five zero six three, five six zero three, zero six five three, zero five six three, six five zero three, six zero five three. ஓகேங்களா? இந்த நம்பர். இப்போ இந்த ஆறு எண்களில் எந்த நம்பர் இன்றைக்கி நடைபெறக்கூடிய நிர்மல் ராவுக்கு ரிசல்ட்டாக வரும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் உங்களுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்னில் புரிஞ்சிருக்கும். சரிங்களா? பொறுமையாக பார்த்தீங்கன்னா தான் விஷயங்கள் புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான பேட்டர்னில் இருக்கக்கூடிய வீடியோ வராது. இனிமேல் நான் பதிவு செய்ய மாட்டேன். சரிங்களா? அதனால் பொறுமையாக கொஞ்சம் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் ஒரு பத்து நிமிஷமும் இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து நான் ரொம்ப டிலே பண்ணி ஒரு வீடியோ வந்து ரொம்ப லேட்டாக அன்டைமில் வந்து நான் போடுறேன். இதுவுமே உங்களோட நல்லதுக்காக, நல்ல விஷயங்களுக்காக கிடைக்கணும், ஒரு ஃபோர் டிஜிட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத ஒரு நல்ல பேட்டர்னில் தான் எடுத்து உங்களுக்கு தரேன். சரிங்களா? அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் யாரையும் தவறாக குறிப்பிடலை. சரிங்களா? ஆனால் இந்த ஃபைவ் ஜீரோ சிக்ஸ் த்ரீயில் இந்த ஆறு நம்பரில் எந்த நம்பர் இன்றைக்கி நிர்மல் ராவில் சிறந்த எண்களாக ஃபோர் டிஜிட்டில் வரலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பை எடுத்திருக்கோம். இந்த நம்பரில் என்ன ஒரு பேட்டர்ன் இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இந்த சார்ட்டை கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ இதில் உங்களுக்கு என்ன விஷயங்கள் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதில் நம்ம எப்படி நம்ம நாளைக்கான நிர்மல் ராவுக்கு என்ன ஒரு ஃபோர் டிஜிட் நம்பரை எடுக்கலாம், இந்த ஆறு நம்பரில் எந்த நம்பரை ஒரு சிறந்த நம்பராக தேர்வு செய்யலாம்ங்கிறத இன்னொரு ஐடியாவுமே உங்களுக்கு நான் தரேன். சரிங்களா? இந்த ஜீரோ டபுள் ஃபைவ் டூங்கிறது ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவல் நடந்த ரிசல்ட்டு. சரிங்களா? இதனோட பிசி நம்பர் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? பிசி நம்பர் ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? அதற்கு பிறகு இந்த காருண்யாவில் நடைபெற்ற ஃபோர் டிஜிட்டில் பிசி நம்பர் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு நல்லா ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன விஷயங்கள்னு பாருங்கள். இங்கே நாற்பத்தி ஒன்றுன்னு காருண்யா ப்ளஸில் வந்து ரிவர்ஸில் ஒரு பேட்டர்னில் நம்பர் இருக்குது. பிசி நம்பர் நாற்பத்தொன்று, ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் ஐம்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு, அடுத்த நம்பர் அறுபத்தி மூணாக இந்த இடங்கள் வரலாம். அப்போ அந்த ஐம்பது அறுபத்தி மூணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? அப்போ அந்த அறுபத்தி மூணுங்கிறது இன்னொரு இடத்துல ஜீரோ ஃபைவ் சிக்ஸ் த்ரீயாக இந்த எண் வரலாம். ஜீரோ ஃபைவ் சிக்ஸ் த்ரீயாக இந்த எண் வரலாம். ஓகேங்களா? அதனால் இதுவுமே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு க்ளூ கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த இடங்கள் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுதுன்னு பார்த்தா இந்த ஜீரோ ஃபைவ் சிக்ஸ் த்ரீயும் ஃபைவ் ஜீரோ சிக்ஸ் த்ரீயும் இந்த இடத்துல ஐம்பத்தி ரெண்டு. நீங்கள் இப்படி பார்க்குறத விட இந்த இடங்கள் பாருங்கள், நாற்பத்தி ஒன்று காருண்யா ப்ளஸில் நாற்பத்தொன்று பிசி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் ஐம்பத்தி ரெண்டு பிசி, நிர்மல் ட்ராவில் அறுபத்தி மூணு பிசின்னு வந்தால் இந்த அறுபத்தி மூணுங்கிற நம்பர் பிசியாக வந்தால் சைபர் அஞ்சு அறுபத்தி மூணும் ஐம்பது அறுபத்தி மூணுங்கிறது ஒரு வின்னிங் நம்பராக வரலாம். சரிங்களா? அதற்கு பிறகு நான் எனக்கு இன்னொரு விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? என்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரிகிறது இந்த ரெண்டு நம்பர். சரிங்களா? அறுபத்தஞ்சி சைபர் மூணும் அறுபது ஐம்பத்தி மூணும். அது ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வந்து அஞ்சு. சரிங்களா? ஏ போர்டில் அஞ்சு, இந்த இடத்துல ஏ போர்டில் சைபர். ஓகேங்களா? அஞ்சு சைபர்னு ஆச்சு. அடுத்து இந்த இடத்துல பாருங்கள், ஏ போர்டில் சைபர், இந்த இடத்துல அஞ்சுன்னு இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த ஏ போர்டில் சைபர் அஞ்சு அஞ்சு சைபருங்கிற இந்த பேட்டர்ன் வராமல் இருந்தால் மீதி இருக்கக்கூடியது இந்த ஆறு நம்பர். ஓகேங்களா? அப்போ இந்த ஃபைவ் சிக்ஸ் ஜீரோ த்ரீயும் ஜீரோ சிக்ஸ் ஃபைவ் த்ரீயுமே இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தையுமே கவனிச்சுக்கோங்க. அடுத்து இந்த நம்பரில் நான் நோட் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல ஃபைவ் ஜீரோ ஃபோர் ஒன்னில் ஃபைவ் ஜீரோ ஃபோர் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், D board A board B board பாருங்கள், ஐநூற்றி நாலுன்னு இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்த இடத்துல பாருங்களேன், ஃபைவ் ஜீரோ ஃபைவ் டூ அப்படின்னு சொல்லி ஃபைவ் ஜீரோ டபுள் ஃபைவ் டூன்னு வந்தால் ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் ஐநூற்றி அஞ்சுன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு நம்பருமே எடுக்கலை, ஐநூற்றி நாலையும் எடுக்கலை, ஐநூற்றி நாலில் வின்னிங் நம்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஐநூற்றி அஞ்சில் வின்னிங் நம்பர் தரல. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல ஐநூற்றி ஆறு வரலாமா அப்படின்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த ஆறுநூற்றி அஞ்சு வருமானு பாருங்கள். சரிங்களா? அதனால் கணிப்புகள் எப்படி வேணாலும் நல்ல பேட்டர்னில் எடுக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடத்துல எனக்கு என்ன இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா ஐம்பது அறுபத்தி மூணை எடுத்து பாக்ஸில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் உங்களோட நல்ல விஷயத்துக்காக என்ன சொல்கிறேன்னா டுவெண்ட்டி ருபீஸ்லையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? த்ரீ டிஜிட்டாக ட்ரை பண்ணுறவங்க சைபர் அறுபத்தி மூணுங்கிற நம்பரை பாக்ஸ் பண்ணி பாருங்கள். அறுநூற்றி ஐம்பத்தி மூணுங்கிற நம்பரையும் பாக்ஸ் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அப்போ அறுநூற்றி சைபர் அறுபத்தி மூணுங்கிற நம்பரை வைக்கலாம், அல்லது அறுநூற்றி ஐம்பத்தி மூணுங்கிற நம்பரை த்ரீ டிஜிட்டாக ட்ரை பண்ணலாம். ஐநூற்றி மூணு அப்படிங்கிற நம்பரையுமே நீங்கள் த்ரீ டிஜிட்டாக ட்ரை பண்ணலாம். சரிங்களா? அதனால் ஃபோர் டிஜிட்டில் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது இந்த ஆறு நம்பர். இந்த ஆறு நம்பரில் ஒரு சிறந்த நம்பர் இன்றைக்கி நிர்மல் ராவில் வின்னிங் கிடைத்தால் அனைவருக்குமே நல்ல ஒரு மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகளாக அமையும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல என்ன முக்கியமாக போடுறது, இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும்னு எனக்கு தெரியல. சரிங்களா? அதனால் முடிந்தவரை நீங்கள் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அதற்கு பிறகு இன்னையோட வீடியோ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரயோஜனமாக நல்ல விஷயங்களை வந்து இந்த மாதிரியும் பேட்டர்ன்கள் எடுக்கலாமா, இப்படியுமே ரிசல்ட்டுகள் வருமா அப்படிங்கிற உங்களுக்கு ஐடியா புரிஞ்சிருதுன்னா நீங்கள் கண்டிப்பாக லைக் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை நீங்கள் பயன்படுத்தி லைக்குங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் எனக்காக செய்யணும். சரிங்களா? அதனால் இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடியது இந்த ஆறு நம்பர். முடிந்தவர்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு வின்னிங் நம்பராக இருந்தால் இருக்கலாம். சரிங்களா? அதனால் இது வந்து ஒரு கணிப்பு தான், நல்ல ஒரு விஷயங்களாக இருக்குது. சரிங்களா? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.